Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். Free shipping. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. நாங்கள் கொரியர் அனுப்பிச்சுடுவோம். மாடல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைன். ஸ்டோன்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இதில் வந்து white pink stone, white stone, white green stone, மூணு கலர் வந்திருக்கு. செம்மையாக இருக்குது பாருங்கள். செயின் க செயின்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. ஸ்டோன்லாம் வச்சு பாருங்கள், லுக்காக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வரும். போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஈச் சிக்ஸ் நைன்டி. நல்ல குவாலிட்டி, கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது பாருங்கள். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.